Gangai, Brahmaputra, சிந்து நதி படுகைகளில் குறைவான பனிப்பொழிவு காரணமாக நீர்வரத்து குறைந்து வருவதாக ICIMOD ஆய்வறிக்கை தெரிவித்துள்ளது. நேபாள தலைநகர் காத்மாண்டுவை தலைமையிடமாக கொண்ட ஒருங்கிணைந்த மலைகள் வளர்ச்சிக்கான சர்வதேச மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஹிந்துகுஷ் இமயமலை முழுவதும் பனிப்பொழிவு 20 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இயல்பை விட 23.6% குறைவாக உள்ளதால் நீர்வரத்து குறைந்து வருகிறது. இதன் மூலம் 12 முக்கிய நதி படுகை பகுதிகளில் வசிக்கும் 200 கோடி மக்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் சூழல் உருவாக்கப்படுவது மட்டுமல்லாமல் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இப்பகுதியில் பனிப்பொழிவு இயல்பை விட குறைவாக பதிவாகி வருகிறது. 2003 முதல் 2025 ஆண்டு வரையிலான 23 ஆண்டுகள் நவம்பர் முதல் மார்ச் வரையிலான பனிப்பருவத்தில் பனிப்பொழிவு கண்காணிக்கப்பட்டதில் கடந்த 5 ஆண்டுகளில் வருடாந்திர ஏற்ற இறக்கங்களுடன் மீண்டும் மீண்டும் பருவகால பனிப்பொழிவு குறைவாக பதிவானது. Gangai நதிப்படுகையில் பனிப்பொழிவு இயல்பை விட 24.1% பதிவாகியுள்ளது. 23 ஆண்டுகளில் மிக குறைவானதாக உள்ள நிலையில் 2015ஆம் ஆண்டில் இயல்பை விட 30.2% அதிகமாக பனிப்பொழிவு பதிவாகியுள்ளது. சிந்து நதி படுகையில் பனிப்பொழிவு 2020ஆம் ஆண்டில் இயல்பை விட 19.5% அதிகம் என்ற நிலையிலிருந்து இயல்பை விட 24.5% குறைவு என்ற நிலையை எட்டியது. Gangai, சிந்து, பிரம்மபுத்திரா ஆகிய நதிகளின் நீரோட்டம் ஹிந்துகுஷ் இமயமலையை சார்ந்துள்ளது என்று தெரிவித்துள்ளது.